கோடிக்கணக்கான பணத்திலே பணத்தை கொள்ளையடிக்காது, மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்காது.
காவல்துறை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மதுரை மேயரே, மதுரை மேயரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. வீட்டுல கொள்ளை, தனியா இருந்தா வீட்டுல கொள்ளை, கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை, கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு. ஓர் அணியில் ஊழலா, ஓர் அணியில் ஊழலா. கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே. கருமா அண்ணன் எங்கே காணோம்? காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு, காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு. திரும்ப அண்ணன் காணாம போனாரு. வைகோ ஐயா எங்கே போனாரு? 200 கோடி ஊழலில், 200 கோடி ஊழலில் யார் யாருக்கு என்ன பங்கு? யார் யாருக்கு என்ன பங்கு? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு.
இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் என்பதும் இன்றைக்கு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு திமுக தலைவர் ஓரணியில் தமிழகம், ஓரணியில் தமிழகம், வீடு வீடா போறார், ரோடு ஷோ போறார். ஏன் போறார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அமித்ஷா அவர்கள் என்னைக்கு மதுரைக்கு வந்து மீண்டும் ஒரு கூட்டணியை கடந்த 8ஆம் தேதி ஒரு பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு சென்று விட்டாரோ, அமித்ஷா டெல்லியிலிருந்து பிளைட்டு தமிழ்நாட்டுக்கு ஏறுகிறார்னு சொன்னாலே ஒரு நடுக்கம் இருக்கு திமுக காரங்களுக்கு.
இன்னைக்கு கூட பத்திரிகையில் இன்னைக்கு செய்தி வந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது, ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிற தமிழக மக்களுக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அட்வான்ஸா இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
பாரத் மாதா கி.
ஓரணியில் தமிழ்நாடு யார் செய்யறாங்க? நம்மளுடைய முதலமைச்சர். முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லை. ஏன் வேலை இல்லை அப்படின்னா, இன்னைக்கு ஓரணியில் காவல் நிலையங்களில் மரணங்கள், லாக்அப் டெத். ஓரணியில் காவல் நிலையங்கள் லாக்அப் டெத். இன்னைக்கு ஓரணியில் தமிழகம், ஓரணியில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டே இருக்கிறார். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா அதுக்கு 10 லட்சம் ரூபாய். ஆனா சாதாரணமா ஒரு ஆக்சிடென்ட் அதுல இறந்து போனா 3 லட்சம் ரூபாய். இப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? ஓ, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு இன்னைக்கு. அந்த அளவுக்கு இந்த ஆட்சியினுடைய ஒரு பெரிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை. நமது பேராசிரியர் பேசும்போது சொன்னார்கள், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை தவிர இன்னைக்கு தட்டி கேட்கின்ற வேற எந்த தவறையும் தட்டி கேட்கின்ற இடத்தில் யாரும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணியில் இருக்கிறார்கள்? மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் இருக்கிறார். வேங்கைவயல் பிரச்சனை என்ன என்று இதுவரையிலும் கேட்டது கிடையாது. வேங்கைவயல் பிரச்சனை அப்படி ஒரு நடந்ததா என்று கூட சந்தேகம் வந்திருக்கும் அவருக்கு. ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் பரவாயில்ல, ஒருத்தர் ஊடைய உடைய சத்தம் போட்டிருக்கிறார், சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இடது கம்யூனிஸ்ட் முத்தரசன் அவர்கள் வந்து கேட்கிறார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு தவறு நடக்கும் போது தட்டி கேட்கிறார் என்று சொன்னால் அது ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லை என்று யாருக்குமே தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த விஷயத்தையும் அவர்கள் கையில் எடுக்கிறதில்லை. காவல் நிலைய மரணங்களாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு என்ன நடப்பது என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. கேட்டால் கூட்டணியில் இருக்கிறார்கள். நான் இன்றைக்கு மதுரையிலிருந்து சொல்லிக் கொள்கிறேன், உறுதியாக சொல்லுகிறோம், 2026 பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமுடைய கூட்டணியும் நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்படும். அதற்கான ஆர்ப்பாட்டத்தின் அச்சாரம் தான் இந்த மதுரை மண். மதுரையை சுத்தி சுத்தி தான் இன்னைக்கு எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை எப்பொழுதுமே ராசியான நகரம் நமக்கு. அமித்ஷா அவர்கள் வந்தார்கள், கூட்டம் அமோகமாக இருந்தது, அற்புதமான பேச்சு. மதுரையிலே தான் முருகனுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. அற்புதமான பேச்சு, அற்புதமான நிகழ்ச்சி.
வெற்றிவேல்
திருப்பரங்குன்றத்திலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. எல்லாரும் ஒரு படம் பார்த்திருப்பீங்க, 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, எல்லாரும் தெரியும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு புறாவை தூது அனுப்புவோம். அந்த அரசர் வடிவேல், வடிவேல் தானே, வடிவேல் வந்து புறாவை தூது அனுப்பும்போது பழைய காலத்துல அரசர்கள்லாம் ஒவ்வொன்று தூது அனுப்புவாங்க தூதுவர்கள் மூலமாக. ஆனா புறா மூலமா தூது விட்டான். அந்த புறாவை என்ன பண்ணா பொறிச்சு சாப்பிட்டுருவான் அந்த அரசன். அந்த உடனே தான் பார்த்தான், எதிரி நாட்டிலிருந்து படையெடுத்து வரும்போது ஒற்றர்கள் வந்து சொல்றாங்க படையெடுத்து வராங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு புறாவுக்காண்டா இவ்வளவு பெரிய அக்க போற அப்படின்னாங்க. ஆனா ஒரு பிரியாணி சாப்பிட்டது தான் மதுரையில் இன்னைக்கு 10 லட்சம் பேர் கூட்டினாங்க. திருப்பரங்குன்றம் அடிவாரத்துல ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கு தான் 10 லட்சம் பேர் கூடுனாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, அதையும் அறநிலைத்துறை அமைச்சர் குறை சொன்னார், நாங்கள் நடந்ததுதான் உண்மையான பக்தர்கள் மாநாடு அப்படின்னார். ஆனா மதுரையில் நடந்த பக்தர்கள் மாநாட்டில் பாத்தீங்கன்னா முதல் 5 நாட்களும் பாத்தீங்கன்னா 2.5 லட்சம் பேர் வந்தாங்க. கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் வந்தாங்க. ஆனா கூட்டம் அமைதியாக நடந்தது, அற்புதமாக நடந்தது. கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் 5 லட்சம் பேரும் தான் உட்கார்ந்த சேரை அப்படி எப்படி எடுத்து அடுக்கி வச்சுட்டு போற கூட்டம் தான் முருக பக்தருடைய கூட்டம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
பாரத் மாதா கி வெற்றிவேல் வீரவேல்.
இதை விட மற்ற கட்சி கூட்டம்னா என்ன நடந்திருக்கும், பத்திரிகை நண்பர்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் டாஸ்மாக்ல கூட்டமா நிற்கும். ஆனா அன்னைக்கு டாஸ்மாக்ல ஒரு கூட்டம் கூட கிடையாது. அன்னைக்கு ஒரே பாட்டில்களா கிடக்கும் மற்ற கட்சி கூட்டம்னா. ஆனா இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுல வாங்க 5 லட்சம் பேர் எப்படி வந்தாங்க, எப்படி போனாங்க, எதுல கஷ்டம் யாருக்குமே தெரியாது. எல்லாமே முருகர் பார்த்துக்கிட்டார். 2026 தேர்தலையும் முருகர் பார்த்துக்கிடுவார், சூரசம்காரம் பண்ணுவார். ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கு மதுரையில் நடைபெறுகிற இந்த ஊழலையும் தட்டி கேட்கிறதற்கு தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் பேராசிரியர் சீனிவாசன், நமது மதிப்புக்குரிய கதலி நரசிங்கம் அவர்களும் இந்த ஊழலை தட்டி கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த மதுரை மண்ணில் கூடியிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மதுரை எங்களுக்கெல்லாம் ராசி. ஏன்னா திமுக ராசி கிடையாது. 1967ல திமுக பொதுக்குழு கூட்டாங்க மதுரையில. 22 வருஷம் அவங்க ஆட்சிக்கே வரல. 67ல கூட்டின பொதுக்குழு 22 வருஷம் அவங்க ஆட்சிக்கே வரல. 89 ஆட்சிக்கு வந்தாங்க. 2 வருஷம் தான் இருந்தாங்க. 91 அதுவும் முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு நமக்கு மதுரையில் நடைபெறுகிற எல்லா கூட்டமும் இன்னைக்கு வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது. மீனாட்சி அம்மையுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நிச்சயமாக மலரும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, மதுரை மாநகராட்சி பட்டியலும் 150 கோடி அப்படிங்கிறாங்க, 200 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு தெரியல. ஜூலை 7ஆம் தேதி முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் இங்கே இருக்கிற வரி வைப்பு குழு தலைவர் மூவேந்திரன், விஜயலட்சுமி அவர்கள் பண்ணிய ஊழல் என்பது 100-150 கோடியை தாண்டி போயிருக்கிறோம். அது மட்டுமல்ல, வாசுகி, புவனேஸ்வரி மற்றும் பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா மற்றும் சரவண புவனேஸ்வரி இவர்கள் பண்ணிய ஊழலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரிய ஆச்சரியமா. கே கே நகர் வணிக வளாகம் முன்பு கடைகள் அகற்றப்படுறதற்கு வணிக வளாக உரிமையிடம் 30 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கிறார். கடந்த முறை மண்டல தலைவர், தற்போதைய வடக்கு மண்டல தலைவர் சவர புவனேஸ்வரி, இந்த மண்டல தலைவர் அவங்க ஒப்பந்தம் போட்டு வீடுகளுக்கு சதுரடியை குறைவாக போட்டு அதில் வந்து அந்த சாப்ட்வேரை கமிஷனர், துணை கமிஷனருடைய சாப்ட்வேரை இவங்களே பயன்படுத்தியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஊழல், இதெல்லாம் கண்டுக்கிட முடியல யாருக்கும். இதே மாதிரி சிவகங்கையிலும் இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்களை இன்னைக்கு பாண்டித்தர் வந்து சொன்னார், திமுகவை சேர்ந்தவர்களை இன்னைக்கு அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. புதூர் வண்டிப்பாதை ரோட்ல 15 தினங்களுக்கு முன்பாக ஒரு பத்திரப்பதிவிலே மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. புதூரில் ஒரு பேக்கரி உரிமையாளர் தான் 5 லட்சம் ரூபாய் மிரட்டி லஞ்சம் கேட்டிருக்கிறாங்க. யாரும் அந்த பேக்கரி பேர் சொன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதுக்கு பிறகு திமுகவை சேர்ந்தவர்களிடமே ஒரு 7 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கிறாங்க. திமுகவை சேர்ந்த ஒரு தொழிலதிபரிடம் 7 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கிறாங்க. இவர்களெல்லாம் எப்படி வைத்துக் கொண்டு நாட்டு மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? அது மட்டும் துணை மேயர் நம்ம சுசீந்திரன் தான் சொல்லிட்டு இருந்தார். துணை மேயர் வீடு கட்டின இடத்துல புறம்போக்கு இடத்துல சேர்த்து வீடு கட்டாதாக வர சொல்லிட்டு இருந்தார். நடபாதையில் வீடு கட்டியிருக்கிறார். எவ்வளவோ சொல்லியும் இன்னும் அது நகர இடத்தை அவர்கள் அப்புறப்படுத்தி கொடுக்க முடியவில்லை. இப்படியாக இன்னைக்கு ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எல்லாவற்றிலும் ஊழல். ஆக அமைச்சர், சம்பந்தப்பட்ட அமைச்சரே வந்து அவரிடம் ராஜினாமா கடிதம் வாங்கியிருக்கிறாங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். இதில் நீதி கேட்ட மண் இந்த மதுரை மண், கண்ணகிக்கு நீதி கிடைத்த மண் இந்த மண். இந்த மண்ணில் நாங்கள் நீதி கேட்கிறோம். இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். எல்லோரும் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஓரணியில் நின்று ஓரணி என்ற பொய் வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்து அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அனுப்ப வேண்டும் என்று அனைவரிடம் உங்கள் அன்போடு கேட்டு இந்த கூட்டத்தில் திரளாக கூடிய அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.